ஏல எதுக்குடா கிளச்சு போட்ட அப்படின்னு பைடன் இப்ப ட்ரம்ப்பை பார்த்து கேள்வி கேட்பார். ஒரு காலத்துல ட்ரம்ப் பைடனை பார்த்து கேட்டார். அப்படியே ரிவர்ஸ் ஆகுது, அமெரிக்காக்குள்ள நடக்குது. அது எதனாலங்கிறத தான் விரிவா இப்ப பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல ரஷ்ய அதிபருக்கு எதிராக ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை போட்டு, இன்டர்நேஷனல் அரெஸ்ட் வாரண்ட்டை போட்டு உலகத் தலைவர்கள் யாரும் பார்க்கவே மாட்டார்கள், உலகத் தலைவர்கள் யாரையும் புட்டின் பார்க்க முடியாது அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி இன்னமும் மோசம், வான்வெளியை மூடி வச்சுட்டு ரஷ்யாவை தனிமைப்படுத்திட்டோம், இனிமே ரஷ்யா எங்கிட்டாச்சும் போகணும் வரணும் அப்படின்னா ரெண்டு நாள் சுத்தி மூணாம் நாள் தான் போக வேண்டிய இடத்துக்கு போகணும் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதா இப்ப பார்த்தா ஒரே நாட்கள்ல அமெரிக்காவும் போகுது, அமெரிக்காவோட தூதுக்குழு ரஷ்யாக்குள்ள போகுது, இந்தியாவோட அஜித் தோவல் போறார், மலேசியாவோட மன்னர் போறார், யுஏஇயோட மன்னர் போறார். முடிஞ்சு போச்சா? இதுக்கு மேல யாராச்சும் இருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்டா, இருந்தாலும் நாளான்னைக்கு பாத்துக்கிறோமே, இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படிங்கிற மனநிலையில தான் ஊருக்குள்ள அம்புட்டு தலைவர்களும் இருக்கார்கள். இப்ப ரஷ்யாவை தனிமைப்படுத்துறேன், ரஷ்யா பின்னாடி போனேன்னா தடை போடுறேன் அப்படின்னா ஊர் உலகம் அம்புட்டு ரஷ்யா பின்னாடி போயிருச்சு. இனி போகாத ஆட்கள் அப்படின்னா ஐரோப்பா மட்டும்தான். அவனும் அமெரிக்காவும் திருட்டுத்தனமா போயிட்டு வருவாங்க. காரணம் என்ன? அங்கிருந்து இன்னமும் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல ஆயில் வாங்குறாங்க. இந்த பெரிய மனுஷன் இன்னமும் அணு சம்பந்தப்பட்ட ஒரு டசன் ப்ராடக்டை வாங்கிட்டு தான் இருக்காரு. ஆனா வாயப்பாரு. ஆனா அவர் பேசினதுக்கான பேக் ஃபயர் அப்படிங்கிறது கொள்ள விஷயம் நடந்து போச்சு. முதல்ல உக்ரைன் களத்துல ட்ரம்ப் வந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நிறுத்துவேன்னாரு. அவங்க நாட்டு ஏஜென்சிகள் தான் கேள்வி கேட்குது, அவங்க நாட்டு கட்சி தலைவர், அதாவது சொந்த கட்சியும் சரி ஆப்போசிட் கட்சியும் சரி கேள்வி கேட்கிறார்கள். இல்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல நீ நிறுத்துறேன்னு சொல்லி தான் வந்த, ஆனா நீ வந்து இருநூறு நாள் ஆச்சு. இந்த இருநூறு நாள்ல ஏறக்குறைய இருபத்தி ஏழாயிரம் ஆளில்லா விமானங்களை உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஏவி இருக்கு. மாசம் மாசம் நீ வந்த மாசம் மட்டும்தான் கம்மி, நாலாயிரத்தி சில்லற. அடுத்து எல்லாம் அப்படியே படிப்படியா ஐநூறு ஆயிரம்னு கூட்டி இந்த ஏழு நாளை விட்டுரு, போன மாசம் வரையும் இருபத்தி ஏழாயிரம் ஏவுகணைகள் ஆளில்லா விமானங்கள் அங்க உள்ள நுழைஞ்சு தாக்கியிருக்கு. நீ ஆளில்லா விமான ஜோன்ல ரஷ்யாவை பலப்படுத்தி விட்டுட்ட. நீ போய் உக்ரைனை காப்பாத்தலைங்கெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. நீ சொன்னதை நிறைவேற்றல ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த ஆளில்லா விமான ஜோன்ல ரஷ்யாவை முழுசா பலப்படுத்திட்ட ட்ரம்ப்னு சொந்த கட்சியும் கிழிக்குது, பக்கத்துல உள்ள எதிர்கட்சியும் கிழிக்குது. வாடகைக்கு நாங்களும் எங்க கட்சி நடத்தி கிழிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு டசன் கூட்டம் வெளியில இருந்தும் கேட்குது. நம்மளும் கேட்டு பார்த்தோம், அனுமதி இல்லைன்ட்டாங்க. அதனால அதை விட்டுருவோம். சரி, நடந்ததெல்லாம் பேசாத, இப்ப நடக்கிறத பேசு அப்படின்னு சொல்லும் போதுதான் டக்குன்னு இன்னொரு செய்தி வருது, கதாநாயகன் வேலையை பார்த்து விட்டார் அப்படின்னு. இங்க பத்தி எரியுது, ஊர் உலகத்தை பூரா டாரிஃப் வார் அப்படின்னு சொல்லி போட்டு பத்தி எரியுது, உக்ரைன் யுத்தகலம் பத்தி எரியுது, ரஷ்யா அடுத்தடுத்த ஹெவி வெயிட் சந்திப்புகளை நடத்திக்கிட்டு இருக்கு.
இதுக்கு நடுவுல ட்ரம்ப்போட அக்கப்போர்கள்ல உலகம் பிஸியா இருந்தாலும் என்னையும் நீங்க பார்க்கணும், நான் தான் கதாநாயகன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஜெலன்ஸ்கி சம்பவம் பண்றார். அவர் என்னப்பா சம்பவம் பண்ண போறாரு? ஏற்கனவே பண்ண சம்பவத்துக்கு தான் மிதி வாங்கிட்டு இருக்காரு. அப்படியே மீறி பண்ணாலும் மைலேஜ் இல்லாத விவகாரம் தானே அப்படின்னு கேட்டா சம்பவம் பண்ண முடியாது. நேற்று சின்னதா ஒரு ட்ரிகர் ஆச்சு, அதை இப்ப பார்க்க வேணாம், அடுத்து பார்த்துக்கலாம். அதுக்கே இவரை வலை வீசி தேடுறாங்க. யாரு? ரஷ்யா தேடுறது ஒரு பக்கம், அமெரிக்காவே தேடுது. ஆனா அதனால எந்த தாக்குதல் சம்பவத்துக்கும் போல சுமி பகுதியில நான் நிக்கிறேன், சுமி பகுதி விழுகாம ரஷ்யா கிட்ட இருந்து காப்பாத்த போறேன், நான் நிக்கிறனால இன்னமும் ஒரு தாக்குதல் கூட நடக்கல அப்படின்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல அவர் சுமியில தான் நிக்கிறாரா நமக்கு தெரியாது. நம்ம ஊரா இருந்தா ஊரை பார்த்தோன்னே இல்லையே இது அந்த ஊர் இல்லையே, ஆமாப்பா இது அந்த ஊர் தாங்களாம். அதான் உக்ரைனியர்களுக்கு தெரியும்ல, ரஷ்யர்களுக்கு தெரியும்ல, சுமியில எப்படி ஒரே ஒரு பகுதி இறுதி பகுதி சேஃபா இருக்கும், அந்த பகுதியில உட்கார்ந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. யுத்தமே நிக்க போகுது, புட்டின் ட்ரம்ப் சந்திப்பே நடக்க போகுது. இதுக்கு நடுவுல சுமியில இருந்துகிட்டு சுமியை விழுகாது, ஒட்டுமொத்த உக்ரைனும் விழுகாது, ரஷ்யா மட்டும்தான் விழுகும்னு பஞ்ச் டைலாக் பேசிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேலைடா அவர் பஞ்ச் டைலாக்கோட நிறுத்தி விட்டாரு. என்னத்தையாச்சும் கொண்டு போய் கருங்கடல்ல ஒரு ராக்கெட்டை விட, இல்ல ரஷ்யாவோட எல்லையோர கிராமங்கள்ல போய் இன்னொரு ராக்கெட்டை விடன்னு எதையாச்சும் பண்ணி வச்சா இந்த பேச்சுவார்த்தை சுத்தமா கொலாப்ஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கடந்து போறார்கள். பரவாயில்ல, இதையாச்சும் செஞ்சு தொலைட்டு போட்டும், அப்புறமா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது அமெரிக்காவுக்கு எரிச்சலை கொடுக்குது. காரணம், ட்ரம்ப்பை விட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. நீ என்ன யுத்தத்தையும் அடக்கல, ஜெலன்ஸ்கியையும் அடக்கல. பைடன்லாம் சொல்றாராமா, நான்லாம் இருக்கும்போது ஜெலன்ஸ்கியை க-, கண்ட்ரோல்ல வச்சிருந்தேன், என்னை மீறி மூச்சு கூட விட மாட்டார் தெரியுமா, நீயும் தான் இருக்க போ அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு ட்ரம்ப்பை வச்சு செய்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இந்த பக்கம் ஹெவி வெயிட்டான ஆட்கள் பூரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ஒரு பக்கம் கூட்டணி வருது, இந்தியா ரஷ்யா அப்படின்னு ஒரு பெரும் கூட்டணி, ரஷ்ய அதிபர் இந்திய பயணம். இதுக்கு நடுவுல யுஏஇ, யுஏஇலாம் யாரு? அமெரிக்காவோட உற்ற நண்பன். இப்ப கூட பல ட்ரில்லியன்களை இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்து ட்ரம்ப் அப்படி குஷிப்படுத்தி ராஜா மாதிரி வரவேற்று ராஜா மாதிரியே அமுச்சு விட்டாங்க. வரவேற்றதே ராஜா. ஆனா ட்ரம்ப்போட டீம், ட்ரம்ப்போட டீம்னு சொல்ல முடியாது, அங்க உள்ள அமெரிக்க ரசிகர்கள், அமெரிக்கர்கள் பெரிய அளவு யுஏஇ விட்டாங்க. பட்டத்து இளவரசர் செப்பல் போட்டு வந்து வரவேற்றார், அவருக்கு மட்டு மரியாதையே தெரிலப்பா அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கோரான யுஏஇ ரஷ்யா பின்னாடி போகுது. ரஷ்யா பின்னாடி போனது மட்டும் கிடையாது, ஆன் கேமரா அண்ணே புட்டின் அப்படின்ட்டு போயிட்டார். ஏ பொய் சொல்லாதடா, அவர் சொன்னதுக்கு தம்பி புட்டின்னு அர்த்தம் வரும் அப்படிலாம் பேசக்கூடாது, இங்க அண்ணன் புட்டின் தான் அப்படின்னு யுஏஇயோட மன்னர் சொல்லிவிட்டார். முடிஞ்சு ஜோலி. ட்ரம்ப் எங்க கொண்டு போய் மூஞ்சியை வச்சுக்குவார்? கூட்டணிகள் மொத்தமும் விட்டு விலகிறார்கள். இனிமேல் கூட்டணி அப்படிங்கிறது அமையறக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப டாரிஃப் வாரை எப்படி எடுத்துட்டு போக முடியும்? பொதுவாகவே அமெரிக்கா கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அமெரிக்க தடைகள் அப்படின்னா உலகம் பயப்படுற காரணம், கூடவே ஒரு டசன் நாடுகளை கூப்பிட்டு நீயும் தடை போடுன்னு வம்பு பண்ணுவான். அதை மீறி நம்மளால செயல்படும் போது பத்து பேரை சமாளிக்க வேண்டியதா இருக்கும். அமெரிக்க மார்க்கெட் அப்படிங்கிறது பெருசு, இவன் கூட்டணி சேர்க்கறது அதை காட்டிலும் பெருசு. அங்கதான் வில்லங்கத்தோட உச்சமே இருக்கும். காரணம், இப்ப அமெரிக்க மார்க்கெட் ஐம்பது பர்சன்ட் வரி ஜிடிபியில எவ்வளவு குறையுது அப்படின்னா அது ரொம்ப கம்மியான சதவீதம் தான். ஆனா குறையுது இல்லை அப்படின்னு நம்ம ஆட்கள் சொல்லக்கூடும். குறையுது, என்ன பண்றது? அதுக்காக விவசாயத்தை தூக்கி வெள்ளை மாளிகையில வச்சுக்கப்பான்னு கொடுக்கவா முடியும்? இல்ல பால் மாடை பூரா புடிச்சு போய் அமெரிக்கா லாக்கர்ல பத்திரமா வச்சுக்கடான்னு கொடுக்கவா முடியும்? எதிர்த்து தான் சண்டை போடணும், போட்டு தான் பயப்புல வழிக்கு கொண்டு வரணும். அது எந்த அளவு இறங்கி செய்யறோங்கிறத சிடிஎன்ல விரிவா பார்த்துட்டோம். அதனால இங்க பார்க்க தேவையில்லை. பார்க்காத நண்பர்கள் சிடிஎன்ல போய் அந்த விஷயங்களை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப அந்த யுஏஇயோட சந்திப்புலயே புட்டின் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, ட்ரம்ப்போட சந்திப்பு யுஏஇல இருக்கும் அப்படிங்கிறது. இந்த இடத்துலதான் ஹைலைட்டு. ஐரோப்பாக்குள்ள கிடையாது, வேற பகுதிகள் கிடையாது, அதாவது துருக்கி போன்ற பகுதிகள் கிடையாது. யுஏஇல சந்திப்பு முடிஞ்சு போச்சா? யுஏஇ அமெரிக்காவோட உற்ற நண்பன், அதை காட்டிலும் உற்ற நண்பன் ரஷ்யாவுக்கு, அதை காட்டிலும் உற்ற நண்பன் இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு எப்படிடா வந்துச்சு? கேப்ல உன் இந்திய பாஸ்டர் சொருகிறியடா அப்படின்னு நம்ம ஆட்கள் சொல்லக்கூடுவோம். அங்கேயும் நம்ம டாலரை சேலஞ்ச் பண்ணி ரூபிலேயே பெரிய அளவு ட்ரேட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை மறந்துடக்கூடாது. அதை மறக்கிறதுலாம் கிடக்கட்டும், நான் எப்போ பார்த்தாலும் கமெண்ட் பண்றேன், எனக்கு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு டிஎன் ட்ரிபிள் எயிட்டுங்கிற நண்பர் கேட்டாரு. இப்ப கமெண்டும் ரிங்குன்னு போட்டிருக்காரு. பார்த்துப்புட்டேன், பதிலையும் கொடுத்துப்புட்டேன் ஜாமி. இப்படி அமெரிக்காவோட உற்ற நண்பர்கள்னு யாருமே கிடையாது. அந்த இடத்துல இந்தியா ரஷ்யா ஸ்கோர் பண்ணுது. அந்த ரெண்டு நாட்டை கூட தான் தேவையில்லாத வம்பு வளர்க்குற ட்ரம்ப் ரெண்டு மூணு நாட்கள்ல சரண்டர் ஆகணும். யுஏஇல உட்காந்து ரஷ்யாவை கை கொடுத்துட்டு இந்தியாவுக்கு மட்டும் ஐம்பது பர்சன்ட் வரியோட நான் டிராவல் பண்ணுவேன் அப்படின்னா, சீனாவுக்கு ஏற்கனவே டிராவல் பண்ற மாதிரி இந்தியா கூட டிராவல் ஆகும் அப்படிங்கிற கதையெல்லாம் இங்க நடக்காது. அமெரிக்காவோட கோர் அஜெண்டா சீனாவை தான் வீழ்த்தணும். காரணம், சீனா தான் நெருங்கி வரான். ரஷ்யா என்னைக்கோ நெருங்கி வந்து பக்கத்துல ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டான். இனிமே போடான்னாலும் போக மாட்டான். அமெரிக்கா இடத்த மாத்தி உட்கார்ந்தாலும் அங்கேயே உட்காருவான். நிலவுக்கே போய் சேர் போட்டு உட்கார்ந்தாலும் ரஷ்யா பின்னாடியே போய் சேர் போட்டுவான். சில சமயம் முன்னாடியே சேர் போட்டு ஹாய் அமெரிக்கா அப்படின்னு கூப்பிடுவான். ஆனா சீனாவை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. இன்னைக்கு தட்டா சூப்பரா ஜோலி முடிஞ்சு போச்சு. விட்டுட்டாங்க அப்படின்னாலும் நாற்பது வருஷம் அறுபது வருஷம் கழிச்சு கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணுவேன். அப்பயும் அவனுக்கு ஈக்குவலா போக போறது இல்லை. இருந்தாலும் இந்த கேவலம் அமெரிக்காவுக்கு தேவையா? அன்னை அமெரிக்கான்னு ஊருக்குள்ள சொல்றோம்ல, அதை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நம்ம கூட உள்ள யுத்தத்தையும் முடிச்சுக்கணும். நம்ம கூட எங்கடா யுத்தம்? டாரிஃப் யுத்தத்தையும் முடிச்சுக்கணும். ஆனா பயப்புல திருந்துற மாதிரி தெரில. ஏதோ ஹெச் ஒன் பி விசால கை வைக்கிறேன் அப்படிங்கிற தகவல் வருது. சிடிஎன்ல பாத்துக்குவோம். இப்போதைக்கு இந்த யுத்தமே நிக்க போகுது. இந்த யுத்தத்தை நிறுத்துறேன்னு சொல்லி வந்த ட்ரம்ப்பும் சேர்த்து பலியாகிறார். எது நம்மளாம் நினைச்சது ஜெலன்ஸ்கி மட்டும்தான், கூடவே ட்ரம்ப்பும் பலியாகிற அளவு சூழ்நிலைய ரஷ்யா உருவாக்கல, வேற யாரும் உருவாக்கல, ட்ரம்ப்பே உருவாக்கிக்கிட்டார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.